கொள்வதற்காக முதல்ல தேவை புலன் அடக்கம் ஒருத்தர் சொன்னார் புலன்புரிகளுக்கு வயப்பட்டுட்டான் புலன்புரிகளுக்கு புலன்களை குற்றம் சொன்னார் புலன்கள் வந்து ஏற்கனவே நம்ம பேசுறதில் சொல்லியிருப்போம் கள்ள புலன் அப்படின்னு சொல்லியிருப்போம் புலன்கள் வந்து உணர்ச்சிக்கு பின்னால் போகக்கூடியதும் உணர்ச்சியை உருவாக்க காரணமாகவும் இரண்டு விதத்திலும் செயல்படுகிற ஒரு தன்மை உடையதுதான் ஆனால் புலன்கள் இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது அந்த புலன்களை தன்மையப்படுத்தி ஆன்மாவின் பாடு இணைக்கும் பொழுது ஞானத்தை பெறுகிறான் உடனே புலன் புரிகளுக்கு வயப்பட்ட சாதாரண மனிதனைப் போல பேசுகிறாய் என்று வந்து சொல்லி அந்த புலன்களை ஏளனப்படுத்தினவனுக்கு வந்து அதை பக்குவப்படுத்த தெரியலன்னு அர்த்தம் கட்புலன்களை கட்டுக்குள் அடைத்துவிட்டால் கடவுளையும் கை கொள்ள முடியும் என்று ஒரு சூத்திரம் உண்டு புலன்களை தன் பக்கம் திருப்பிக்கிட்டம்னா அந்த பிரபஞ்சத்தையே தன் பக்கத்தில் எழுதுக்கிட முடியும் அப்படி யாரால் முடியும் யாரால் முடியாது அப்படிங்கிற ஒரு சில விதிமுறைகள் இருக்குது அந்த விதிமுறைகளை பிறப்பை வைத்து அல்ல குலத்தை வைத்து அல்ல மதத்தை வைத்து அல்ல செல்வத்தையோ ஏற்றத்தாழ்வையோ நினைத்து கிடையாது அது எதை வச்சு தெரியுமா அவன் மனசை வச்சுதான் அது மனசை தான் நாம் உணர்ச்சி ஊத்தப்பட போடு உடனே ஒரு வார்த்தை விடுவோம் புலநடக்கம் இல்லாமல் வரக்கூடிய வார்த்தை அது உணர்ச்சிவித்தப்படுகிற பொழுது ஒரு செயலை செய்வோம் புலநடக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய செயல் கோபம் வரும் பொழுது தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை எடுத்து அடித்துருவமான நினைப்போம் புலநடக்கம் இல்லாத செயல் தான் வீட்டுக்குள்ளே வந்து ஆயுதங்களை போடக்கூடாது ஏன் கோபம் வந்தோடனே இந்த கண்ணு அதைத்தான் பார்ப்போம் கோபம் வந்தோன்னே இந்த கண் அதைத்தான் பார்க்கும் ஏன் கோபத்துக்கு துணை கொள்வது ஆயுதம் தினத்துக்கு துணை கொடுப்பது ஆயுதம் அதனால் வீட்டுக்குள்ளே ஆயுதங்களை வைக்கக்கூடாது கண்படை வைக்கக்கூடாது அதை தேடி எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் வைக்கணும்னு சொன்னான் ஏன் அதை தேடக்கூட மனசு போயிடும் கோபம் தணிஞ்சிடும் அப்போ அதை எடுக்கமுன்னு இருப்பான் இதை வச்சு அடிச்சிட்டோம்னா ஒரு பாதிப்பு என்ன செய்யுது அப்படின்னு மனிதன் உணர்வான் அதனால் அதை தேடக்கூடிய ஆயுதம் தேவைப்படுது அதனால் நீ தேடக்கூடிய இடத்துல வை உடனே கிடைக்கிற மாதிரி இடத்துல வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒருத்தன் வெளிப்படையாக ஒரு ஆயுதத்தை வச்சுருக்காங்கன்னு சொன்னான் அவன் வந்து யார் வெளிப்படையாக ஒரு ஆயுதத்தை ஒருத்தான் வச்சுருக்காங்கன்னா ஒன்று சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஆயுதமாக இருந்தால் அது நாட்டை காப்பவனாக இருப்பார் அப்படி இல்லாத ஒருவன் வெளிப்படையாக ஒரு ஆயுதத்தை வச்சுருக்காங்கன்னா எதற்கும் அடங்காமல் எதையாவது ஒரு தப்பு செஞ்சிட்டதுக்கு உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சுட்டு உள்ள போதுக்கு தயாராக இருப்பான் இந்த இரண்டு விதத்தில் தான் இந்த வெளிப்படை ஆயுதங்கள் இருக்கும் அதனால்தான் கோபம் கொடிது கோபம் கொடிது கோபத்தை வந்து மனிதன் வந்து புலன் உறிகளுக்குள்ளே போயிட்டான்னா அந்த கோபம் வந்து அவனை இழுத்து கொண்டு போயிடும் கோபம் கோபப்படுகிறவனையும் கெடுக்கும் யார் மேல் கோபப்படுகிறாமோ அவரையும் கெடுக்கும் அதனால தான் புலனடக்கம் உடையவனுக்கு கோபம் வரக்கூடாது புலன் அடக்கிக்கிட்டவனுக்கு கோபம் வராது மனதை பக்குவப்படுத்திக்கிட்டவனுக்கு வருத்தம் வரும் ஆனால் கோபம் வராது அந்த வருத்தம் வந்து அந்த கோபப்பட வச்சவங்கள பாதிக்கும் தான் பெரியோர்கள் ஒரு சூத்திரம் சொன்னால் புலனடக்கம் உடையோரை புண்படுத்தாதே புலன்களை பயன்படுத்தாமல் மனதை பக்குவப்படுத்தி இருக்கக்கூடியவங்களுடைய மனசை புண்படுத்தாத அது ஒரு சாபம் அப்படின்னு சொல்லுவோம் மௌனிகளையும் சித்தர்களையும் மௌனமாக கூட ஏசாதே மனதுக்குள்ளே கூட நீ வந்து அவங்கள தப்பாக நினச்சிடாத அந்த நினைவு கூட உன் உணர்வுகளை பாதிக்கும்னு சொன்னான் ஞானத்துக்கு அவ்வளோ பெரிய வலிமை இருக்குது ஞானத்துக்கு அவ்வளோ பெரிய வலிமை கிருஷ்ணபரமாத்மா உலகத்தில் வந்து ஒரு பெரிய ஆத்மீக ஞானி ஒரு அவதார புருஷன் அவர் வந்து நீதியை வந்து சாதாரணமாக சொல்லுவார் எப்படி சொன்னார் துரியோதனுடைய சபைக்கு போனார் அப்படி அந்த சபைக்கு போகிற பொழுது எல்லாரும் எழுந்து வர வணக்கம் செலுத்துறாங்க கிருஷ்ணா கிருஷ்ணா துரியோதனை மட்டும் இரு மாப்பில் உட்காந்து அந்த அந்தம்மா அங்கே உட்கார இருமாப்பில் உட்காந்துருந்தான் இருமாப்புன்னு ஏன்னா ஒரு மாப்புங்கிறது ஒரு குற்றம் இருமாப்புன்னா ரெண்டு குற்றம்னு அர்த்தம் அறிவுடைய ஒரு குற்றம் என்பது அறியாமையில் செய்வது ஒரு குற்றம் ஒரு மாப்பு இருமாப்பு அறிந்து செயல்படுவது தெரிந்துக்கிட்டே இவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு அதான் இருமாப்பு அதுக்கு பேரு யாருக்குமே இருமாப்பு இருக்கக்கூடாது ஒரு மாப்பு தான் இருக்கணும் அந்த இருமாப்பில் இருந்து துரியோதனை எந்திக்கலை கிருஷ்ணனுடைய சக்தி எப்படிப்பட்டதுன்னா யார் அவர் முன் நின்றாலும் அவருடைய ஆத்மசக்தியை ஜீவகாந்த சக்தியை தன்மயப்படுத்துகிற வசீகரிக்கிற ஒரு ஆற்றலுடையவர் கிருஷ்ணபெருமான் பக்தனையும் ரட்சித்துக்கிடுவான் எதிரியுடைய உணர்வுகளையும் அவனுடைய ஆன்மாவையும் தன்மையும் பிடித்து வச்சுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் கிருஷ்ணருக்கு உண்டு அவரது அவதாரத்தினுடைய மகிமை கிருஷ்ணனுடைய அவதாரத்தின் மகிம இந்த விஷயத்தை தெரிந்து கிருஷ்ணன் தானே அவன் ஒரு மாயாவி அவன் என்ன செஞ்சிருவான் அப்படிங்கிற ஒரு இருமாப்பு தன்மை அந்த துரியோதன இருந்துச்சு ஆனால் துரியோதனுடைய சபையில் இருந்த பெரியோர்களெல்லாம் கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் அஸ்வத்தாமன் பீஷ்மாச்சாரியார் இவங்க அனைவருக்குமே தெரியும் கிருஷ்ணன் வந்து எல்லா சக்தியும் உடையவன் அவதார புருஷன் அவனுடைய வார்த்தையில் எது நன்றும் தீதும் கலந்திருப்பது போல் பிறருக்கு தெரிந்தாலும் ஞானமுடையவர்கள் அதன் சக்தியை உணர்வார்கள் அவன் வாக்கை கேட்டு நடந்து விட்டால் உலகில் ஒரு பொழுதும் தவறில்லை இந்த உலகமே உயிக்கும் துரியோதனுடைய விதி எப்படியோ தெரியவில்லை அப்படின்னு பேசிட்டார் துரியோதனை பற்றி உடனே கிறிஸ்தனை உடனே துரியோதனை எந்திக்கலை கிறிஸ்தர் அவனுடைய தீவகாந்த சக்தியை தன் பக்கத்தில் அப்படியே பார்த்துக்கிட்டே இழுத்தார் இழுத்து தன்னுடைய உடலுக்குள்ளே கால் பெருவர்களை கொண்டு பெருவரில் அப்படி பூமியில் அழுத்தினார் துரியோதனை அங்கே இருந்து அப்படி ஆசனத்தோடு பிறண்டு வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணான் அந்த சக்தியை எழுந்துட்டார் உடனே கிறிஸ்தர் சொன்னார் துரியோதனா சபையில் எத்தனையோ பேர்கள் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினார்கள் உனக்குத்தான் என் மீது பக்தி அதிகம் பாசம் அதிகம் மதிப்பு அதிகம் எப்படி உருண்டு வந்து என் காலை விழுந்து வணக்கம் செலுத்துகிறாய் எப்பான்னாரு அப்படியே முறைச்சி பார்த்தான் பார்த்தவருக்கு என்ன செய்ய முடியும் நான் எப்படி விழுந்தேங்கிறது அவருக்கே தெரியாத அவர் எப்படி செய்ய முடியும் எழுந்திரு துரியோதனா போய் மரியாதையுடன் அன்போடு உட்கார உட்காரினார் உட்கார வச்சிட்டார் அவர் அப்படியே பார்த்தார் துரியோதனனுக்கு ஒன்றும் செய்ய முடியலை இப்படி ஒரு சம்பவம் வந்து ஒரு இடத்துல நடந்துச்சு இது வந்து மகாபாரதம் இதுக்கு நிகராக ஒரு சம்பவம் நடந்துச்சு நம்ம கோயில் திருவிழா கோலத்துக்கு வந்த ஒரு பெண்மணியை ஒரு காவாலி வந்ததில் ஒரு பக்தரில் ஒருத்தன் ஒருத்தன் அவளுடைய சட்டையை பிடிச்சி இழுத்துட்டான் சாதாரணமாக நினச்சிக்கிடாதீங்க நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டான் அந்த கூட்டத்தில் தெரியாதுன்னு நினச்சி அவள் ரொம்ப கண்ணீர் விட்டு கருப்பசாமிக்கு முன்னால் வந்து உன் சன்னிதானத்துக்கு நான் வந்தேன் ஆனால் என்னை இப்படி ஒருத்தன் பிடிச்சிட்டான் நான் ஒன்று நம்பி பக்தியோடு வந்த எனக்கு இந்த அவமானம் தேவையாப்பா இந்த வருத்தம் எனக்கு தேவையா ஓ முன்னால் நான் கண்ணீர் வெடிக்கிறேன் இதை தான் கேட்கணும்னு சொன்னான் அவள் அழுதுகிட்டு இருந்த காட்சி நான் படுத்துருக்கும் பொழுது எனக்கு தெரியுது அவள் கருப்பசாமியிட்ட முறையிட்டது என் கண்ணுக்கு தெரியுது எட்டாம் பொங்கல்லாம் முடிஞ்சு மறுமுறை கோயிலில் வாக்கு உத்தரவு வருது எல்லாரும் வராங்க இவனையும் கருப்பசாமி வர வச்சிட்டார் அவளையும் வர வச்சுட்டார் வர வச்ச உடனே தான் அவனை கூப்பிட்டேன் ஊற சொல்லி அந்த ஊரை நாற்பத்தி சொல்லக்கூடாது முறைப்படி ஊற சொல்லி கூப்பிட்டேன் வாடா தம்பி நல்லா இருக்கியா திருவிழா நம்ம கோயில் எப்படியா இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு சாமி அப்படியா ஒவ்வொருத்தரையாக சட்டையை பிடிச்சி பதம் பார்த்தி அது எப்படா இருந்துச்சு அப்படின்னேன் இப்படியும் கால் காலில் விழுந்துட்டுவானே காலில் விழப்போனான் கை என்ன அறியாமலே கருணசாமி அப்படின்னு இப்படி கையைத்தான் காட்டினேன் அவன் அப்படி தடுமாறி விழுந்துட்டான் விழுந்தோன்னு என்னப்பாண்ணேன் யாரும் என் காலை பிடிச்சி வாரி தள்ளிட்டாங்க நான் வரலடா மகனே அது கருப்பசாமி தான் உன்னைய தள்ளிட்டார் நீ செஞ்ச தப்புக்கு இந்த பொண்ணை உனக்கு யாவும் இருக்காடா அண்ணன் அவளை வர வச்சேன் அவள்கிட்ட மன்னிப்பு போயிட்டான் அது மாதிரி தீபகாந்த சக்திகளை ஒருவனுடைய உணர்வு அறைகளை சக்தியை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தி ஒரு ஞானத்தில் ஒரு சித்து ஞானத்தில் அது ஒரு சித்து அந்த சித்தார்த்தளை பெரிதும் பெற்றவர் யாருன்னு நமக்கு உலகத்துக்கே காட்டின மகான் யார்னா பரமாத்மா அப்படி இழுத்த உடனே துரியோதனை வந்து விழுந்து அடித்து கூப்பிட்டு போய் உட்கார்ந்தான் துரியோதனா பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை நீ கொடுக்க வேண்டும் ஒரு காண முடியாதுன்னு கோபத்தில் சொன்னான் துரியோதனா சிரித்து பேசுவதை நீ சிந்தித்து பதில் சொல்லினார் எப்படி சொன்னார் நான் சிரித்துக்கிட்டு என்ன ஏன் பேசுகிறேன் நான் கோவப்பட்டோம்னா நீ தாங்க மாட்டேங்கிறதுக்கு தான் நான் சிரித்து பேசுகிறேன் நீ சிந்தித்து பேசுவாயாக என்ன எல்லாம் சிந்தித்து முடிவெடுத்துத்தான் பேசுகிறேன்னா எல்லாம் சிந்தித்து முடிவெடுத்து தான் பேசணும்னா இதுதான் உன் முடிவாக அப்படின்னு கேட்டால் ஆமாம் அடுத்து சந்திப்பது எங்கே என்ன எங்கே நீயே சொல் போர் முறையில் சந்திப்போம்னா போரில் எல்லாரும் பாண்டவர்கள்லாம் ஜெயிச்சாச்சு துரியோதனாதியர்கள் எல்லாரும் மடிந்துட்டாங்க துரியோதனை ஒருத்தன் உயிரோடு இருந்தான் இனி நம்மளை காப்பாற்றுறதுக்கு எப்படி முடியும்னு சொல்லி ஜலவித்தை தெரிந்தவன் துரியோதனன் ஜலவித்தைனா தண்ணிக்குள்ளே எத்தனை நாள்னாலும் சரி மூச்சடைக்கு உட்காந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சித்து சக்தியை பெற்றவன் துரியோதனன் அப்படியே ஆற்றத்துக்கு ஆற்றுக்குள்ளே போய் தண்ணிக்குள்ளே போய் மூழ்கி உட்காந்துக்கிட்டான் நிலைத்த தண்ணீரில் அவனுடைய பெரிய விஷயம் என்னென்னா தண்ணிக்குள்ளே இருந்தாலும் வெளியில் யார் தேடி வந்திருக்காங்கிறது அவனுக்கு தெரியும் அப்படி தெரிகிறது வார்த்தைகள் ஒலிகளை கவனிக்கக்கூடிய சித்தை பெற்றவன் துரியோதனன் ஆனால் பார்க்கின்ற சித்துகளை அவன் பெறவில்லை அவனை தேடி பாண்டவர்களும் கிருஷ்ண பரமாத்மாவும் துரியோதனை தேடி நதிக்கரைக்கு போகிறாங்க நதியில் தான் உங்கிருப்பான் அவனுக்கு வந்து தெரிந்த வித்தை இது மட்டும்தான் அதுக்குள்ளே போய் உட்கார்ந்துருப்பான் அப்படின்னு நினச்சி எல்லாரும் பார்க்க போனாங்க உடனே துரியோதனனை பார்த்து இவன் இங்கே தான் இருக்கிறான் வெளியே வர வைக்கணுமேன்னு சொன்னோன்னே கிருஷ்ணர் சொன்னார் தண்ணீரை அடித்து அவனை வெளியே வர வைக்க முடியாதுப்பா ரொம்ப சூடான மனம் படைத்தவன் ஒரு வார்த்தைக்கு பொறுக்காத குணம் கொண்டவன் அவனை சூடு வரும்படி வார்த்தைகள் விட்டுட்டா தானாக வெளியில் வந்துடுவான் வந்த உடனே போகிற தொடுத்துக்கிடுவோன்னு கிருஷ்ணர் சொல்லிட்டார் சொன்ன உடனே பீமனுக்கு பேச தெரியாதா என்ன என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசுகிறோமோ அத்தனையும் பேசுனார் அடே பேடி கண்டுபிடிக்க முடியாத இடத்தின் காணாமல் மறைந்து விட்டால் நீ வீரனாடா போராடி மால்வினை புழுப்பன் எடுத்தவன் மட்டும்தானே வீரன் போராடுவதற்கு பயந்து வாழ்முனையில் காண வேண்டிய வெற்றியை வஞ்சனையால் காண நினைத்து மறைந்து விட்டாயே துணிவிருந்தால் துரோகம் இல்லாமல் வெளியே வாழ்னான் அப்படி அவனுக்கு கோபம் பொங்கிக்கிட்டு வந்துருச்சு கவகமக தண்ணீர் அப்படி மேலே வருது ராஜா வேலை விலையே வந்துட்டார் வந்தோடனே வீமா யாரை பார்த்துடா பேடி என்று சொன்னாயின்னார் அப்போ உடனே கிறிஸ்தர் சொன்னார் துரியோதனா இப்பொழுதும் நீ ஆத்திரப்படக்கூடாது நீ வீரனாக இருந்தால் போராடி அல்லவா ஜெயிக்க வேண்டும் எதற்காக தண்ணீரில் மறைந்தாய் அப்படின்னு கேட்டார் போராடுவதற்கு நான் தயார்னார் இந்த ஐந்து பேர்களில் யார்கிட்ட நீ போராடணுமோ அவன் கிட்ட ஏம்னா துரியோதனனுக்கு வீமன் மேலே சின்ன வயசுல இருந்தே கோபம் உண்டு அதனால் அந்த கோபம் இருந்த காரணத்தால் துரியோதனனுக்கு பீமனை அழிக்கணுங்கிற எண்ணம் அந்த எண்ணத்தில் நான் பீமனோடு தான் பேராடு போராடுவோம்ட்டான் பரவாயில்லன்னு சொல்லியாச்சு பீமனுக்கும் துரியோதனனுக்கும் போராட்டம் நடக்கிறது கதை யுத்தம் தண்டாயுத யுத்தத்தில் ரொம்ப தேர்ந்தவன் துரியோதனன் அதில் கதை தேர்ந்தவன் நம்ம பீமன் வெற்றிகரமாக நடக்கு உடனே என்ன செஞ்சார்னா துரியோதனனுடைய தண்டாயத்தை அடித்து மேல் நோக்கி எரிஞ்சிட்டார் துரியோதனன் பீமனுடைய தண்டாயத்தை அடித்து துரியோதனன் மேல் நோக்கி எழுதிட்டார் ஆனால் வீமன் மேல் நோக்கி அப்படியே பார்த்து அந்த தண்டாயத்தை வாங்கிக்கிட்டார் வாங்கணும்னு அடுத்த போர் நடக்கும் இதற்கு நிகராக இவன் தண்டத்தை மேலே ஏற்ற வேண்டும்னு சொல்லி பீமன் என்ன துரியோதனுடைய தண்டாயத்தை அடித்து மேல் நோக்கி பாய்த்தார் அது ரொம்ப தூரமாக போயிடுது உடனே கிருஷ்ணனை பார்த்தான் வீமன் வீமா என்னை பார்க்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு வீமனை பார்த்து அந்த ரெண்டு தொடையும் தட்டி காட்டினார் அப்போ வீமன் புரிஞ்சுக்கிட்டான் சூட்சமவாதி தண்டாயுதம் கீழே வரும்னு இவனை சோழியை முடிக்கணும்னு சொல்லி தொடையில் ரெண்டு கொடுப்பு தண்டாயுதத்தை அடித்து கீழே தட்டான் அவ்வளோதான் துரியோதனன் வந்து விதி முடிந்து விட்டது அப்பொழுது கேட்டான் விஷயத்தை அடே வீமா தர்ம யுத்தம் என்று சொல்லி போர் செய்யக்கூடியவர்களை இடுப்புக்கு கீழ் அடிக்கக்கூடாது என்ற தர்மத்தை மறந்து விட்டாயா அப்படின்னு கேட்டான் அதுக்கு பீமன் பர் சொன்னான் உன்னுடைய ஒரே நோக்கம் என்னை அழிப்பது அழிக்கத்தான் வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்த காரணத்தினால் அதற்கு சரியான பதில் தான் நான் செய்தது வெற்றிதான் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நீ செய்திருந்தால் அதை போராக நான் எடுத்திருப்பேன் ஆனால் நீ அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே போராடியவன் ஆகினால் உனக்கு முடிவு அழிவை சரியானதுன்னு சொன்னான் உடனே தர்மனை பார்த்து துரியோதனன் கேட்டான் துரியோ தர்மா எந்த பாவமும் அறியாதவன் நீ எல்லா தர்ம ஞானத்தையும் போதித்தவன் இந்த ஐவரில் அத்தனைக்கும் அணைத்துக் கொள்கின்ற உத்தம சரீரமும் உத்தம உள்ளமும் கொண்டவன் நீ அப்படிப்பட்ட நீ இவன் என்னுடைய தண்டத்தில் வைத்து என்னுடைய இடுப்புக்குகள் உதைத்து விட்டானே இது தர்மமா தர்மா அப்படின்னு கேட்டான் தர்மனுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் இது தர்மம் இல்லைன்னு சொல்ல முடியாது தர்மம்னு சொல்ல முடியாது அருமையாக ஒரு பதிலை சொன்னார் பீமா நீ செய்து விட்டாய் பதில் நான் கூற வேண்டியது இருக்கிறது துரியோதனா என் மகன் அபிமன்யுடைய முகம் என் கண்ணில் தெரிகிறதடான்னு கேட்டான் என்ன வார்த்தை அதுக்கு என்ன அர்த்தம் என் பிள்ளை அபிமன்யு போராடத்துக்கு வந்திருக்கிற பொழுது துரியோதனனாகியனி துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார் துச்சாதனன் நீங்கள் எல்லோரும் கர்ணன் முதல் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு சிறிய மகனை கொண்டீர்களே அப்பொழுது எங்கடா போச்சு உன்னுடைய தர்மம் அப்படின்னு சொல்கிறத ஒரே வார்த்தையில் சொன்னார் தர்மன் நீ இப்படி பேதுகிற பொழுது என் பிள்ளை அபிமன்யுடைய முகம் என் கண்ணில் தெரிகிறது நான் அவனை நினச்சி பார்க்கணையா அந்த அபிமனிவு நீ பாரு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி உணர்த்தினார் தர்மன் உடனே அடுத்து வேறு கிறிஸ்தர்கிட்ட வந்து சாடிட்டார் கிருஷ்ணத்தை சாடும் பொழுது அருமையா சொன்னான் கிருஷ்ணா இந்த பாண்டவர்கள் எனக்கு சகோதரர்கள் அவர்களுக்கு தர்மமும் நீதியும் தெரியுமோ தெரியாதோ அப்பாவிகள் ஆனால் அவர்களை துலாக்கோரிலேயே வைத்து ஆட்டாட்டு என்று ஆட்டி வைப்பவன் நீந்தான் நீ இவர்களுக்கு இந்த பாதைகளையும் வழிகளையும் காட்டி எங்களை போராட வைத்து புண்படுத்தி எங்கள் குலத்தையை நீ அழித்து விட்டாய் இது நியாயமா கிருஷ்ணா அப்படின்னு கேட்டான் துரியோதனா யாரிடம் வந்து நியாயம் கேட்கிறாய் தர்மத்தை பற்றி எங்கே நீ போதிக்கிறாய் நீ அரச சபையில் ஆனந்தமாக இருக்கிற பொழுது அறிவுரை சொல்ல வந்தேனே அப்பொழுது என் அறிவுரையை நீ கேட்டாயா சாந்தமுடன் வந்திருக்கின்ற சகோதரர்களுக்கு பங்குகளை பாங்குடன் அளிப்பதுதான் நீதி என்று சொன்னேனே உன் நெஞ்சம் அந்த நீதிக்கு நெகிழ்ந்ததா சகோதரரோடு வஞ்சனை வஞ்சனை செய்து போராடி வாழ்வது இந்த பூவுலகில் நிம்மதி கொடுக்காது என்பதை எடுத்து உரைத்தேனே அப்பொழுது உன் முகத்தில் புன்முருவல் கூட வந்ததில்லையே துரியோதனா இப்பொழுது யாரிடம் வந்து நீ நீதி கேட்கிறாய் உடன் பிறந்தோர்களையும் சகோதரர்களையும் போராட வைத்து வேடிக்கை பார்ப்பதற்கு உன்னுடைய அரசாட்சியை நீ பயன்படுத்தினாய் அது தர்மமா துரியோதனா விதுரன் உன்னை தந்தை தந்தையாக மதிக்க வேண்டிய அவனை நாய்மகன் என்று நலிவு காட்டினாயே அது தர்மமா துரியோதனா உன் தந்தைக்கு தெரியவில்லை என்றாலும் மனசாட்சியின் கண்கள் பேசி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கூறினானே அது தர்மமில்லையா துரியோதனா இத்தனை தர்மங்களையும் உதறிவிட்டு போராடுவது ஒன்றே பெரிதென்று நினைத்து ஆணவத்தால் உன்னுடைய மதிமயக்கத்தால் இந்த போர் முனையிலே சந்தித்து இப்பொழுது நீ அடிபட்டு விழுந்தவுடன் மட்டும் உனக்கு தர்மம் வந்துவிட்டதாப்பா தாங்க முடியாததுக்கு தர்மத்தை நீ துணை கொள்கிறாயா இது எந்த வகையில் நீதியாகும் என்று கேட்டார் துரியோதனனுக்கு பதில் சொல்லக்கூடிய நிராயுத பாணியாக நின்ற அபிமன்யுவை கொல்லுகிற பொழுது உனக்கு தர்மம் எங்கே சென்றது ஆழ்ந்த சபையின் நடுவே பாஞ்சாலியை கொண்டு வந்து துயிலை உறிந்து என் இடது தொடையில் அமர்ந்து கொள் என்று சொன்னாயே அந்த தொடை இப்பொழுது உனக்கு அடிபட்டு நெகிழ்ந்து விட்டதல்லவா அது அந்த கற்புக்குரியவளின் சாபம் என்பதை நீ புரிந்து கொள் இத்தனை தர்மமும் உன்னை எதிர்த்த பிறகு என்னிடம் வந்து தர்மத்தை நீ யாதகம் கேட்பது போல் கேட்கிறாய் பேச தெரிந்தவன் என்று பேசினாயா யோசிக்க தெரியாதவன் என்று உலர்கிறாயான்னாரு என்ன பேச முடியும் துரியோதனன் மன்னிப்பு கேட்டான் உனக்கு முக்தி வழங்கியாச்சு உன் காலம் முடிந்து விட்டது அப்படின்னு சொன்னார் இதைத்தான் நல்லா சொல்லுவாங்க மனசு நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வரத்தை பிறணுன்னாலும் சரி மனசு நல்லா இருக்கணும் ஒரு வாக்கை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும் ஒரு சாதாரண பொருளை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும் ஒரு சின்ன வாழ்த்துதலை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும் நீங்கள் எங்கே போனாலும் சரி மகாபாரதத்தை எடுத்தாலும் கந்த புராணத்தை எடுத்தாலும் ராமாயணத்தை எடுத்தாலும் எங்கே போனாலும் அத்தனையும் கடைசி முடிவு தான் வந்துச்சார் ராவணனுக்கு தகாத மனசு தாழ்வடைந்தான் ராமனுக்கு உயர்ந்த மனசு போராடி வெற்றி கண்டான் சூரனுக்கு பொல்லாத மனது எம்பெருமான் சுப்பிரமணியன் செய்து நின்றார் துரியோதனனுக்கு கூடாத நட்பு கூட்டத்தோடு அவிழ்ந்து நான் இத்தனையும் எங்கே இருக்குது மனசால் இருக்குது இந்த மனதை மட்டும் பக்குவப்படுத்திட்டா மனிதன் தெய்வமாக மாறிப்பிடுவான் மனிதன் ஆசைக்கு பண ஆசை மண் ஆசை தான் மட்டும் வாழ வேண்டும் என்ற இருமாப்பு தன்மை இவைகள்லாம் இருக்கும் பொழுது அவன் அறிவோடு திருந்ததுக்கு சான்ஸ் குறைவு வாய்ப்பு குறைவு தான் ஆனால் அதையும் கூட மனிதன் சீர்திருத்திட்டம்னா அவனுக்கு பாதை ஒழுங்காக போகும் அதெல்லாம் மனசுக்கு குதிரைன்னு பெற வச்சான் மனக்குதிரை மனக்குதிரைன்னு ஏன் பெற வச்சான் குதிரைக்கு வந்து கண்ணில் சேடம் போட்டிருப்பாங்களே எதுக்கு போட்டிருக்காங்க ஏன் அதை திறந்தாச்சுன்னா அந்த குதிரையினுடைய வேகத்தில் எங்கேயெல்லாம் தெரியுதோ அங்கேயெல்லாம் போகும் வண்டி நேரம் போகுமா பயணம் ஒழுங்காக போகுமா போகாது அதை சேடம் போட்ட உடனே அது எங்கே பார்வை இருக்கோ அந்த பார்வையில் கரெக்டாக போகும் தான் மனசுக்கு குதிரைன்னு மகான்கள் பேர் வச்சாங்க உன் மனக்குதிரைக்கு சேடம் போட்டுக்கொள் தர்மம் மனசாட்சி ஒருநிலைப்படுதல் செம்மைப்படுதல் என்ற சேடத்தை மாற்றிக்கொண்டு உன்னுடைய மனக்குதிரையை ஓட்டு ஒழுங்கான ஒரு வழியில் போகும் நேர்வழியில் போகும் சீர்தூக்கி பார்க்கும் சிறந்தது எதுவென்று உணர்ந்து செய்யும் அடுக்கான தன்மைகளை நீக்கும் மாசத்து சூழ்நிலைகளை உருவாக்கும் ஆகினால் உன் மனக்குதிரையை அடக்கி பழகு மண் மனதில் இருக்கின்ற மாசுகளை துடைத்து பழகு உன் நீ செம்மையாக வைத்துக்கொள் இறைவனையும் உனக்கு அருள் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவனாக நீ இருப்பாள் தான் நம்ம கோயிலில் மாசிலா மனமே ஈசன் கோயிலுங்கிற ஒரு பெரிய ஒரு அடையாள சின்னத்தை வார்த்தையாக உதித்து நம்ம வைத்திருக்கிறோம் அதனால் எல்லாரும் மனதையும் உணர்த்துவோம் உயர்த்துவோம் வாழ்கை என்று சொல்லி வாழ்த்துவோம் அருள் வாக்கை தொடங்குவோம்